அலாவுதீன் கில்ஜி பற்றி பார்க்குறோம். அலாவுதீன் கில்ஜி வந்து கில்ஜி வம்சத்தில் வருவார். டெல்லி சுல்தானத்தில் கில்ஜி வம்சத்தில் அலாவுதீன் கில்ஜி வருவார். இம்பார்ட்டன்ட் பர்சன், கண்டிப்பாக எக்ஸாம் கொஸ்டின் கேட்பாங்க. 1896லேருந்து 1316. 1896இல் தான் டெல்லியில் வந்து சுல்தானாக அலாவுதீன் கில்ஜி வந்து தன்னை அறிவித்து கொண்டார். அவரே வந்து சுல்தானாக 96இல் அறிவித்து கொண்டார். நெக்ஸ்ட் வந்து அலாவுதீன் கில்ஜி வந்து டெல்லி சுல்தானத்தில் ஒருங்கிணைப்பதில் முக்கிய பங்காற்ற இருக்கார். டெல்லி சுல்தானத்தை ஒருங்கிணைப்பு பண்ணவர் இவர் தான். நெக்ஸ்ட்டு பஞ்சாபில் மங்கோலியர்களுக்கு எதிராகவும் ராஜஸ்தானத்திற்கும் குஜராத்திற்கும் எதிராக இவரது படையெடுப்புகளை வந்து பாராட்டுக்குரியதாக இருந்தது. நல்லா நல்லா பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தனது வட எல்லைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இவரோட தலைமை தளபதி மாலிக் கபூர், தலைமை தளபதி தான் மாலிக் கபூர். அவரை வந்து மதுரை வரை படையெடுக்க வந்து அனுப்புகிறாரு. மாலிக் கபூர் 1310இல் வந்து தென்புலத்தின் வெகு தொலைவில் மதுரை வரை படையெடுக்க வந்து அனுப்புகிறாரு அலாவுதீன் கில்ஜி. நெக்ஸ்ட் வந்து மங்களூர் படையெடுப்புகள் வந்து அலாவுதீனுக்கு பெரும் சவாலாக அமைந்தது. மங்களூர் வந்து டெரரிஸ்ட்டு, அவங்க வந்து இப்போ டெரரிஸ்ட் மாதிரி இவங்களை எதிர்த்து தான் வந்து கியாசுதீன் பால்பன் என்ன பண்ணாருன்னா நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல கோட்டைகளை கட்டினார் பார்த்துறோம் கியாசுதீன் பால்பன். இப்போ கில்ஜி வம்சத்தில் என்ன பண்ணார், அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணுவார்னா அவரே வந்து நேரடியாக வந்து தாக்குதல் பண்ணுவார். நெக்ஸ்ட் இவர் வந்து அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணுவார்னா அவரது ரெண்டாவது ஆட்சி ஆண்டில் 1298இல் மங்கோலியர் வந்து தில்லியை வந்து உக்கிரமாக ரொம்ப ஆக்ரோஷமாக தாக்குனாங்க. இந்த சவாலை எதிர்கொள்வதற்கு அலாவுதீன் வந்து அவரே வந்து நேரடியாக வந்து மோதல் பண்ணுவார். அதில் வந்து மங்கோலியர் நிலை வந்து நிலை குலைந்து போனுச்சுங்கிறாங்க. மங்கோலியர் வந்து தோத்துட்டாங்க. நெக்ஸ்ட் 1305இல் வந்து தோவாப்பு சொல்கிறாங்க. சமவெளி பகுதியில் வழியே நுழைந்து மீண்டும் தாக்கினர். சும்மா இல்லாமல் திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்க, 1305இல் தோவா சமவெளி பகுதி வழியாக நுழைந்து வந்து திரும்ப வந்து மங்கோலியர் வந்து தாக்குனாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக என்ன பண்ணுறாங்க, அந்த தாக்குதல் மங்கோலிய தாக்குதல் வந்து 307, 308, 1307, 308இல் நடந்தது. மங்கோலிய தாக்குதல் வந்து கடைசியாக 307, 308இல் நடந்தது வராங்க. நெக்ஸ்ட்டு தேவகிரி, குஜராத்து, ரான்தம்பூர், சித்தூர், மால்வா ஆகிய இடங்களின் மீது நடத்தி தாக்குதல். இது வந்து இது இடங்கள்லாம் தாக்குதல் நடத்தி அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணுறாரு, இந்த இடத்தை கைப்பற்றாரு. தேவகிரி, குஜராத்து, ரான்தம்பூர், சித்தூர், மால்வா. வருஷம் பார்த்திங்கன்னா 96, 3 வருஷமும் இந்த வருடம் 3 வருஷமும் தேவகிரி தாக்குறது. குஜராத் வந்து 99இல் 1300லேயும் தாக்குறாங்க. ரன்தம்பூர் வந்து 1301, சித்தூர் வந்து 1303, மால்வா வந்து 1305இல் இடங்கள் மீது நடத்தி தாக்குதல் பண்ணுறாங்க. தாக்குதல் வந்து எதிர்கொள்கிறாரு அலாவுதீன் கில்ஜி. இந்த தாக்குதல்லாம் வந்து என்ன பண்ணுன்னா இவருடைய அலாவுதீன் கில்ஜியோட இராணுவ மற்றும் அரசியல் அதிகாரத்தை பறைசாற்றவும் செல்வ வளத்தை பெருக்கவும் நடத்தப்பட்டதுன்னு சொல்கிறது இந்த தாக்குதல் வந்து.
தலைமை தளபதி தான் இவரோட தலைமை தளபதி மாலிக் கபூர். நெக்ஸ்ட்டு வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா 307ல் முன்னாடி பார்த்தோம் மதுரை வரை அனுப்புவார். நெக்ஸ்ட் வந்து தேவகிரிக்கு அனுப்புவார். இவர் வந்து 1307ல் தேவகிரியை காப்பாற்றுவதற்காக மாலிக் கபூர் தலைமையில் ஒரு படையை வந்து அலாவுதீன் வந்து அனுப்புவார். 307ல் தேவகிரிக்கு அனுப்புவார். நெக்ஸ்ட் வந்து இவர் வந்து பணமாக ஊதியம் வழங்கிய முதல் சுல்தான் இவர் தான். வந்து பணமாக கொடுத்துருக்காரு, ஊதியமாக. ஊதியமாக பார்த்தீங்கன்னா பணமாக எல்லாத்து பேத்துக்கும் அதிகமாக வந்து கொடுத்துருக்காரு. இவர் தான் முதல் சுல்தான். நிறைய பேர் வந்து நிலங்கள் கொடுப்பாங்க, இவர் வந்து பணமாகவே கொடுத்துருக்காரு. நிறைய பேர் வந்து நிலங்கள் பார்ப்போம், நிலங்கள் தான் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணமாக கொடுத்தது இந்த சுல்தான் தான் சொல்கிறாங்க. அஞ்சல் முறையை ஏற்படுத்தினார் அலாவுதீன் கில்ஜி. ஜலாலுதீன் கில்ஜிக்கு அப்புறம் தான் அலாவுதீன் கில்ஜி வருவார். நெக்ஸ்ட் வந்து ஒற்றாடல் வலைப்பின்னலை உருவாக்குவார். ஒற்றாடல் வலைப்பின்னலை உருவாக்குவார். ஏன்னா வந்து அத்தியாவசிய பண்டங்கள் விலையை கட்டுப்படுத்துவது பொருட்டு கள்ளச்சந்தைன்னா தப்பாக விற்பாங்களா, அந்த இது பதுக்கல் பொருட்கள்லாம் பதுக்கல் பண்ணுறாங்களா, அதை குறித்து விவரங்களை சேகரிப்பதற்காக ஒற்றாடல் வலைப்பின்னலை வந்து ஏற்படுத்தினார். எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் வந்து வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஒற்றாடல் வலைப்பின்னல் மூலியமாக வந்து இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண எப்படி வந்து விலையை கட்டுப்படுத்துறது, கள்ளச்சந்தை எப்படி நடக்குது, பதுக்கல் எதுக்கு பண்ணுறாங்க, இந்த விவரங்களெல்லாம் வந்து சேகரிக்கிறார். ஒற்றாடலும் ஒற்றர் முறை மூலியமாக விவரங்களை வந்து சேகரிக்கிறார் அலாவுதீன் கில்ஜி. நெக்ஸ்ட்டு வந்து சந்தைகளை வந்து இந்த ஒற்றாடல் என்ன பண்ணுறாங்கன்னா ஒற்றர் முறை, ஒற்றாடல்னா ஒற்றர் வந்து இருப்பாங்க, அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் வந்து இந்த அலாவுதீன் கில்ஜிக்கு வந்து கொடுப்பாங்க. சந்தைகள் வந்து நடத்தல், கொடுக்கல் வாங்கல், விற்பது, பேரங்கள் பேசுவாங்கள்ல அந்த சந்தைகளை வந்து பொருட்களெல்லாம் பேரங்கள் பேசுறது, விற்பது, வாங்குது, இந்த எல்லா விவரங்களையும் வந்து தெரிவதற்காக ஒற்றர்கள் மூலம் அறிந்து கொண்டார். ஒற்றர்கள் மூலமே இந்த அலாவுதீன் கில்ஜி வந்து அறிவித்து கொண்டார். அலாவுதீன் கில்ஜி வந்து அறிந்து கொண்டார் எப்படிலாம் நடைபெறுதுன்னு சொல்லிட்டு அறிந்து கொண்டார். நெக்ஸ்ட் வந்து சூதாட்டம் வந்து தடை செய்யப்பட்டது. இவர் காலத்துல வந்து சூதாட்டம் வந்து இல்லைங்கிறாங்க. 1303ல் சித்தூரில் வந்து சூறையாடப்பட்டது. சித்தூர் சூறையாடப்பட்டது இவர் ஆட்சியில், அலாவுதீன் கில்ஜியில். சித்தூர்லேருந்து ராஜபுத்திர படைகளை அலாவுதீன் படைகள் சிதறடித்த நிலையில் ராஜபுத்திர படைகளை அலாவுதீன் படைகள் வந்து சிதறடித்த ரொம்ப வந்து ரொம்ப திணறடிக்கிறாங்க. அலாவுதீன் படைகள் வந்து திணறடிக்கிறாங்க. இருந்தாலும் கோட்டையிலேருந்து ஆடவர் அந்த கோட்டை சித்தூரில் வந்து ராஜபுத்திர படைகள் அந்த சித்தூர் கோட்டையில் என்ன பண்ணுறாங்கன்னா, சித்தூர் கோட்டையில் இருந்த ஆடவர் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பண்டை மரபின்படி ஜவுகர் சடங்கை நடத்தின சித்தூரில். என்னென்னா ஏன்னா யாரும் வந்து அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து கைப்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பதுக்காக ஆடவரும் பெண்களும் பண்டைய மரபுனா அந்த ஜவுகர் அந்த மாதிரி அந்த சடங்கு வந்து நடத்துகிறாங்க. ஜவுகர்னா என்னென்னா ஆடவர்னா கோட்டை விட்டு வெளியேறாங்க. எப்படின்னா போர்க்களத்துக்கு போகிறாங்க, போர்க்களத்தை இறந்து விடுறது, கோட்டை விட்டு வெளியேறி போர்க்களத்தை இறந்து விடுறது. பெண்கள்னால் பெண்கள் குழந்தைகளை வந்து தீ புகுந்து தங்களை மாய்த்து கொள்வது தான் ஜவுகர் முறை. ஜவுகர் முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா அலாவுதீன் கில்ஜி நிறையா பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டெல்லியை சுற்றியுள்ள வேளாண் நிலங்களை என்ன பண்ணுறாருன்னா அளவீடு பண்ணுறாரு, அளக்குறாரு. அளவீடு செய்து அவற்றை குறிப்பிட்ட அளவிலான நிரந்தர வரியை விதிக்கிறாரு, அளக்குறாரு. அளக்கிற முறையை ஃபாலோ பண்ணுவது அலாவுதீன் கில்ஜி தான். அதுக்கு நிரந்தர வரியை வந்து விதிக்கிறாரு. அந்த நிரந்தர வரியை வசூல் செய்யும் முறை பணியை வந்து வரி வசூல் செய்யும் பணியை வந்து இராணுவ அதிகாரிகளுக்கு கொடுக்குறாரு. இராணுவ அதிகாரி தான் இந்த வரி வசூல் பணியை வந்து செய்கிறாங்க. இந்த நிர்வாக மாற்றத்தை அந்த வரி வசூல் பண்ணுறாங்க. நிலத்தை அளந்து அதுக்கு வரி வசூல் பண்ணுறாங்க. அந்த அந்த நிர்வாக மாற்றம் ஏற்படுறதுனால மற்ற உள்ளூர் தலைவர்கள், குறுநில மன்னர்கள், உள்ளூர் தலைவர்கள், குறுநில மன்னர்கள் அவங்க காலங்காலமாக அவங்க ஃபாலோ பண்ணியிருந்த உரிமையெல்லாம் இழந்தாங்கிறாங்க. இது வந்து புதுசாக ஃபாலோ பண்ணுற அந்த முறையை வந்து வரி வசூல் செய்யும் முறையை. நெக்ஸ்ட்டு வந்து மதிவிலக்கு அறிமுகம் செய்கிறாரு. திரும்ப அதை வந்து தளர்வு கொடுக்குறாரு. அங்காடி சீர்திருத்தம், அதான் அங்காடி சீர்திருத்தம் பண்ணுறாரு. ஏதாவது இப்போ பார்த்தோம்னா சந்தை, கொடுத்தல் வாங்கல், விற்பது, பேரங்கள் பேசுவது எல்லாத்தையும் வந்து ஒற்றை முறையாக வந்து அறிந்து கொள்கிறாரு. அதை அறிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்கிறாரு அலாவுதீன் கில்ஜி.